லோகேஷ் கனகராஜ் இணையும் படம் தலைவர் 171 அழைக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் டீசருடன் படத்தின் தலைப்பு கூலி என அறிவிக்கப்பட்டது. இந்த டைட்டில் டீசரை வேற லெவலில் கொண்டாடி தீர்த்து வருகின்றனர் ரசிகர்கள். அத்துடன் இந்த டீசரை டீகோட் செய்து படம் இப்படிதான் உருவாக போகிறது என பல கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடிக்கப் போகிறார் என்றதும் கோலிவுட் வட்டாரத்தில் ஒரு எதிர்பார்ப்பை எகிறியது. கோலிவுட் சினிமாவை பல ஆண்டு காலமாக தனது ஸ்டைலால் கட்டி போட்டுள்ள சூப்பர் ஸ்டாரும் தொடர் வெற்றிகளை கொடுத்து வரும் லோகேஷ் கனகராஜும் இணைவதால் தலைவர் 171 தரமான சம்பவமாக இருக்கும் என பட அறிவிப்பு வெளியானதில் இருந்தே சினிமா வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். லோகேஷ் கனகராஜும் லியோ ரிலீஸுக்கு பின்பாக தலைவர் 171 படத்திற்கான முன் தயாரிப்பு பணிகளில் தீவிரமாக இறங்கினார். திரைக்கதை எழுதும் பணிகள் மும்முரமாக நடந்து வந்த நிலையில் நேற்றைய தினம் இப்படத்தின் டைட்டில் டீசர் வெளியானது. லோகேஷ் கனகராஜின் முந்தைய படங்களான கமலின் vikram, விஜயின் லியோ போன்று தலைவர் 171 படத்திற்கும் மிரட்டலான டைட்டில் டீசர் வெளியிடப்பட்டுள்ளது. இப்படத்திற்கு கூலி என டைட்டில் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் லோகேஷ் கனகராஜின் படங்களில் போதைப் பொருள் பணக்கட்டுகள் இடம்பெறும் நிலையில் கூலி டைட்டில் டீசரில் தங்கம் பிஸ்கட், வாட்ச் மற்றும் பணக்கட்டுகள் இடம்பெற்றுள்ளன. இதனால் இப்படம் தங்க கொள்ளையை மையமாக வைத்து உருவாக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் இந்த டீசரில் தலைவரின் பெயர் போடும் இடத்தில் சிவப்பு நிறத்தில் சூப்பர் ஸ்டார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் ரஜினி கூலி படத்தில் நெகட்டிவ் ரோலில் நடிப்பார் என கூறப்படுகிறது. பொதுவாகவே லோகேஷ் கனகராஜ் படங்களில் நெகட்டிவ் கதாபாத்திரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வகையில் கூலி படத்திலும் ரஜினியின் வில்லன் கலந்த ஹீரோயிச கதாபாத்திரத்தை லோகேஷ் கனகராஜ் தரமாக செதுக்கி இருப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் vikram பட டைட்டில் டீசரில் கமலுக்கு ஆரம்பிக்கலாமா என வசனம் வைத்த லோகேஷ் கூலியில் ரஜினியை முடிச்சிடலாமா என டைலாக் பேச வைத்துள்ளார். மொத்தத்தில் இந்த டைட்டில் டீசரை ரசிகர்களின் எதிர்பார்ப்பினை பல மடங்கு எகிர செய்துள்ளது. மேலும் கூலி என்ற பெயரில் கடந்த 1995ஆம் ஆண்டே சரத்குமாரின் படம் ஒன்று வெளியானது குறிப்பிடத்தக்கது. ரஜினி கூலி பேட்ச் அணிந்து நடிப்பது இது ஒன்று முதல் முறை அல்ல. ஆனால் கூலி என்கிற பெயரில் ஏற்கனவே 3 படங்கள் வந்துவிட்டதே லோகேஷ் கனகராஜ். அப்படி இருந்தும் கூலி என்கிற தலைப்பு ஏன் என்பதே பலரின் கேள்வியாகும். கூலி படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள் என ரசிகர்களும் திரையுலக பிரபலங்களும் வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் கூலி படம் குறித்து இயக்குனர் ரத்னகுமார் போட்ட ட்வீட் ரஜினி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. கூலி சூப்பர் ஸ்டார் படத்திற்கு என்ன ஒரு பொருத்தமான தலைப்பு! பிளாக் டோன் தங்க ஹைலைட்ஸ் முதல் இசை வரை அனைத்தும் பொருத்தமாக இருக்கிறது. பாக்ஸ் ஆபீஸில் மேஜிக்கான 4 டிஜிட்டல் வசூல் செய்ய வாழ்த்துகிறேன். Rajini sir, Anirudh bro, Krish bro, Anbariv மாஸ்டர்கள், பிலோ, சன் பிக்சர்ஸ் என இந்த டீம் ஏற்கனவே SRH top order ஒன்றிருக்கிறது. முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். படக்குழுவுக்கு வாழ்த்துக்கள். இயக்குனர் சந்துருவுக்கு வாழ்த்துக்கள். உங்களுக்காக சந்தோஷப்படுகிறேன் என தெரிவித்துள்ளார். மிலிட்ரி, நீங்க எங்க இந்த பக்கம்? உங்க ட்விட்டை பார்த்தால் வாழ்த்த வந்தது போன்று தெரியவில்லை. இருந்தாலும் வாழ்த்தியதற்கு நன்றி என்கிறார்கள். முன்னதாக ஜெயிலர் பட இசை வெளியீட்டு விழாவில் காக்கா கழுகு கதை சொன்னார் rajinikanth. அந்த கதையில் வந்த கழுகு ரஜினி என்றும் காக்கா vijay என்றும் பேச்சு கிளம்பியது. இதையடுத்து நடந்த லியோ சக்சஸ் மீட்டில் பேசிய ரத்னகுமாரோ, எவ்வளவு உயரத்தில் பறந்தாலும் பசிச்சா கீழே வந்துதான் ஆக வேண்டும் என்றார். அவர் ரஜினியை தான் அப்படி குத்தி காட்டி பேசினார் என தலைவர் ரசிகர்கள் கோபமடைந்தார்கள். அந்த பேச்சுக்காக தான் கூலி படத்தில் ரத்னகுமாரை வேலை செய்ய விடாமல் ஒதுக்கிவிட்டார் லோகேஷ் கனகராஜ் என்று கூறப்பட்டது. இந்நிலையில் கூலியை வாழ்த்தியிருக்கிறார் ரத்னகுமார்.